தேவன் திருச்சபையிலே இந்த நாளிலே கூட சிலுவையிலே கர்த்தர் பேசின அந்த 7 வார்த்தைகள் முதல் வார்த்தையாக அடியானை கொண்டு பேச இருக்கிறபடி நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதற்கும் தகுதியில்லாத அடியானை கூட இந்த வேளையில தகுதிப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட அவர் பேசணும். தேவனாகிய கர்த்தர் மத்தியிலே இந்த வேளையில கூட அவருடைய அந்த சிலுவையின் பாடுகளில் முதல் வார்த்தையிலே எவ்வளவாக நம்ம இடத்துல பேச போகிறார், என்னவாக நம்ம இடத்துல பேச போகிறார் என்று என்னுடைய சுயத்தை உடைத்து கர்த்தருடைய ஆவியானவர் இங்கு வெளிப்படும்படியாக ஒரு நிமிடம் நம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக தந்தையே, சிலுவையிலே கர்த்தாவே நீர் 7 வார்த்தைகள் கர்த்தாவே பாடுகள் மத்தியிலும் கர்த்தாவே நீர் பேசின அந்த ஒவ்வொரு வார்த்தைகளை இப்பொழுது நாங்கள் கர்த்தாவே தியானிக்கும்படியாக உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளையில பேசுகிற அடியானை கூட கர்த்தாவே நீர் மறைங்க ஆண்டவரே. என்னுடைய சுயத்தின்படி ஒரு வார்த்தையும் வெளிப்படாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் என்னை கொண்டு நீர் என்ன பேசணும் என்று சித்தம் வைத்திருக்கிறீரோ நீர் பேசுவீராக. நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்கவும் அதன்படி கர்த்தாவை கை கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் இந்த வேளையில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் வெளிப்படுவீராக. உடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. வாசிப்போம் லூக்கா 23:34.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டார்கள்.
அல்லேலூயா. பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. சிலுவையிலே கர்த்தர் பேசின முதல் வார்த்தையே பிதாவே இவர்களுக்கு மன்னியும். மற்ற காரியங்களை கூட அவர் அடுத்து தான் பேசுறாரு. மன்னிப்பை குறித்து இந்த நாளிலே பேசும்படியாக கர்த்தர் இந்த வேளையிலே நம்ம இடத்துல பேசுவாராக. அல்லேலூயா. சொல்றாரு, இவர்கள் செய்வதென்று இன்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் அறியாமல் செஞ்சதா அறிந்து செய்ததா? அவர்கள் பாடுகளை இந்த வேளையிலே நம்ம சகிக்கும்படியாக தேவன் இந்த வேளையிலே மனுஷகுமாரனாக அவர் இந்த வேளையிலே ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தில் உள்ள வார்த்தைகள் நிறைவேறும் பொருட்டு சிலுவையின் பாடுகளிலே அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆனால் அங்கு அவரை துன்பப்படுத்தினவர்களோ தாம் தாம் அவரை துன்பப்படுத்தி மரணத்துக்கு உள்ளாகிறோம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். பல நூறு வருடங்களுக்கு முன்னதாக ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தில் உள்ள வார்த்தைகள் பிதாவின் சித்தத்தின்படி மனுஷகுமாரன் சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவங்களை அவரை ஏற்றுக்கொள்ளும்படியாக, நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கும்படியாக, நம்மை ரட்சிக்கும்படியாக எல்லாவித பாடுகளையும் அவர் அனுபவிக்க வேண்டும் என்பது எழுதப்பட்டது நிறைவேறியது. அல்லேலூயா.
ஆனாலும் கூட தேவன் எவ்வளவு ஒரு அன்பானவர். முதலாவது அவர் சொல்லும் வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும். பொதுவாக ஒரு மனுஷனுடைய பலவீனங்கள் ஏற்படும் பொழுது நம்மளால பேச முடியாது. கை கால் வலியா இருக்கட்டும், சரீர பலவீனம், வயிற்று வலியாகட்டும், எந்த விதமான சரீரத்தில் பலவீனம் இருக்கும்போது ஒரு அளவுக்கு மீறி போகும்போது ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் கூட சொல்லுவார், நீங்கள் எதுவும் பேசக்கூடாது, தயவுசெய்து அவர் பேச பண்ணாதீங்க, தொல்லை கொடுக்காதீங்க, அவரை துன்பப்படுத்தாதீங்க, அவர் சைலண்டாக இருக்கட்டும், ஓய்வு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த சரீரத்தில் அவ்வளவு பாடுகள். இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது பல நாள்களாக இந்த நாளில விசேஷமா அளவுக்கு அதிகமான பேக் பெயினுங்க, எந்திரிக்க முடியல, குனிய முடியல, அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. என்னால் ஒன்றுமே முடியல, இன்னைக்கு பேச போகிறோமான்னு எனக்கு தெரியலைங்க. ஆனால் திருப்பி திருப்பி தேவன் ஒரு வார்த்தை சொல்லி, சின்ன பாடு, இதுக்காக நீ யோசிக்கிற, நான் எவ்வளோ பெரிய பாடுகளை நான் அனுபவிச்சேன், அந்த பாடுகள் மத்தியில நான் உங்களோட பேசலையா, அந்த பாடுகள் மத்தியில நான் உனக்காக ஜீவனை கொடுக்கலையா, இது ஒரு சின்ன பாடு, நீ இல்ல பேசுகிறது, நான் உன்னோடு இருப்பேன் சொன்னார். அல்லேலூயா, ஆமென். அப்படியாக தேவனை நம்ம அந்த இடத்துல எந்த விதத்துல பார்க்கிறோம், அழகான தேவனை அகோரமான ஒரு காட்சியில பார்க்கிற சூழ்நிலைங்க. அல்லேலூயா. இயேசுவின் ஏசாயாவுடைய அந்த 53ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய முகம் சௌந்தரியமும் இல்லை அழகும் இல்லாமல் இருந்துச்சு. அவ்வளவு அழகான வெண்மையான ஒரு புறாவை போன்றவெல்லாம் வர்ணித்த இயேசு கிறிஸ்துவை சிலுவையின் பாடுகளை பார்க்கும் பொழுது பார்க்க முடியல. காரணம் என்ன? சிலுவையில் அவரை சாதாரணமா அடிக்கல, அந்த தலையில முள்முடி கிரீடம், அந்த சிலுவையின் வாரால அந்த வாரில் அடிக்கப்பட்ட அந்த ஒவ்வொரு அடியும் முதுகுல எப்படி இருந்துச்சுன்னா அந்த உழுத நிலத்தை போல இருந்துச்சுங்கிறாங்க. எப்படி இருந்ததா? உழுத நிலத்தை போல. அந்த அந்த நீங்க விவசாயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஏர் மாடை வச்சு அந்த கலப்பையை வச்சு உழுதுவாங்க, அப்படியே ஒரு கோடு போட்டுட்டு போகும். அதே டிராக்டர்ல பாத்தீங்கன்னா 4 கம்பி வச்சு இழுக்கும். இந்த சிலுவையில வச்சு ஒரு தடவை நீங்க அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா இந்த சதையோட பிச்சு வெளியே எடுக்கும். எவ்வளவு அதை நினைச்சு பார்க்கும் பொழுது அவ்வளவு வேதனை. இந்த முள்முடியை சாதாரண நமக்கு அதை அமைக்கணும். ஒவ்வொரு முள்முடியும் அந்த கோலால வச்சு அமுக்குறாங்க, அந்த முள்முடி உள்ள போகுது. பாடுகள்ங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. அவர் அனுபவிச்ச பாடுகளை நீங்க நினைச்சு பார்க்கும்போது, இமாஜினேஷன் பண்ணும்போதே கண்ணில் அழுக வந்துடும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் அடி வாங்கும் பொழுது, ஒரு சின்ன பிள்ளை அழுகும்போது நம்ம கண்ணில் அறியாமையே அழுக வந்துடும். வேற யாராவது ஒரு மொபைல பார்க்கும்போது கூட. ஆனா இயேசுவின் காட்சியில் இதெல்லாம் நம்ம அந்த இதுல பார்க்கலாம். ஒரு பேஷன் ஆஃப் கிரைஸ்டில் பார்த்தீங்கன்னா அது அவ்வளவு தெளிவாக இருக்கும். அது பார்க்கும்போது, அந்த காட்சியை பார்க்கும்போது அழுகு வரும். இந்த பாடுகள் யாருக்காக? அவர் பட்ட அத்தனை துன்பங்களும் யாருக்காக? நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. அந்த இரத்தமானது நம்முடைய பாவங்களை சுத்திகரிக்க வேண்டும்.
இந்த வேளையில நாம் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும் என்பது கிறிஸ்துவனுடைய பெரிதான நம்பிக்கை. என்னன்னா, நம்ம மரணிச்சா பரலோகத்துக்கு போவோம். அல்லேலூயா. மரணிச்சா பரலோகத்துக்கு. இந்த பரலோகத்துக்கு நம்ம எப்படி போக முடியும்னா, அநேக காரியங்கள் நம்ம இடத்துல இருந்தாலும் நம்ம இடத்துல விசேஷமா ஒண்ணு இருக்கணுங்க, அதுதாங்க மன்னிப்பு. அல்லேலூயா. இந்த மன்னிக்கிற சுபாவம் நமக்குள்ள இல்லைன்னு சொன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கிறது ரொம்ப அரிது. அல்லேலூயா. மன்னிக்கிற சுபாவங்கிறது ஒரு நாள் எடுத்தோட வராது. அது தேவனுடைய அன்பு நமக்குள்ள வரும்பொழுதுதான் அந்த மன்னிக்கிற சுபாவம் வரும். அநேகரை நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, மனசை காயப்படுத்துறது ரொம்ப ஈஸிங்க. வார்த்தையால சொல்லி அவங்க மனதை வேதனைப்படுத்துறது, காயப்படுத்துறது. ஒருவேளை நமக்கு விரோதமா அவங்க பேசிட்டா, நீ ஒரு வார்த்தை பேசுனேன் அதே மாதிரி நான் உன்னை திருப்பி பேசுவேன், நீ ஒரு தடவை அடிச்சு அதே மாதிரி 4 தடவை உன்னை திருப்பி அடிப்பேன். அப்பதான் அந்த மனசு ஆறும் நமக்கு. ஆனா மன்னிக்கிற சுபாவம் அந்த இடத்துல வருமா? ஒருவேளை ஒரு வாரம் கழிச்சு, ஒரு மாசம் கழிச்சு வேணா நம்ம மன்னிக்கலாம், பரவாயில்ல நம்ம செஞ்ச தப்பு நான் மன்னிச்சிடுறேன். ஆனா அதே நேரத்துல நம்மளால மன்னிக்க முடியுமா? ஒருத்தர் துன்பப்படுத்தும் பொழுது, அடிக்கும் பொழுது, சாரிங்க நான் மன்னிச்சிட்டேன் உங்களை. மனுஷனுடைய மன்னிப்புலாம் எவ்வளவுன்னா ஒரு லிமிட் தாங்க இருக்குது. தெரியாம கைப்பட்டுருச்சு, தெரியாம கால் பட்டுருச்சு, ஒரு ஃபோன் நம்பர் மாத்தி போட்டுட்டோம், சாரி சொல்றது, இந்த லிமிட்டேஷன்ல தான் இருக்குது. அதுக்கு மீறினாப்புல யாரையும் நம்ம மன்னிக்கிற அந்த சுபாவம் நமக்குள்ள இல்லை. உடனடியா கோபம் தான் வெளிப்படும். ஆனா கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது, பிதாவே இவர்கள் மன்னியும். அந்த மன்னிக்கிற சுபாவத்தை நமக்குள்ள கொடுக்கும் போதுதாங்க அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள நாமும் தேவனோட பங்கிட முடியும். அல்லேலூயா. மீண்டும் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14-15 ஒரு வாசிங்க.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
அல்லேலூயா. அடுத்தது
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார்.
அல்லேலூயா. மனுஷனுடைய தப்பிதங்களை முதலாவது நம்ம மன்னிக்கணுங்க. நம்ம ஆண்டவர் இடத்துல பிதாவே என் குறைகளை மன்னிச்சிருங்க, என் குற்றங்களை மன்னிச்சிருங்க, நம்ம ஜெபத்துல அநேக தடவை ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ணி கேட்கிறோம். அவர் மன்னிக்கிறேன், நீ முதல் அடுத்தவங்களை மன்னிச்சிருங்கிறார். உன்னை துன்பப்படுத்துறவங்களை மன்னிச்சியா நீ? நேற்று உன்னை அவ்வளோ வேதனைப்படுத்தினாங்களே, அவங்கள்ட்ட முகம் கொடுக்காம கூட பேசுறீங்க, மன்னிக்கிறேன், சாரி பிரதர், சாரி சிஸ்டர், அந்த கேட்டாங்களே பரவாயில்லன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னேன், அவ்வளோ கோபத்தோட வந்த மனசுக்குள்ள அவ்வளோ கசப்பு, அவ்வளோ மனக்குரோதம், வேதனைகளை நீ வச்சிருக்கிற. இது என்ன ஆகுது? நாள் பட நாள் பட இந்த மன்னிக்காத சுபாவமே உனக்குள்ள பாவமாக மாறிடுது. லேலுயா. உனக்குள்ள எல்லா நீதிமானுக்குரிய உனக்குள்ள எல்லா காரியங்களும் இருந்தாலும் மன்னிக்கிற சுபாவம் இல்லாதவன் பரலோகத்துக்குள்ள போக முடியாதுங்க.
இந்த இடத்துல தேவன் வந்து கள்ளனிடம் முதலாவது மன்னிச்சிடறாருங்க. அவன் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிடுறான். அருகில் இருந்த இரண்டு கள்ளன்ல முதலாவது அவனுடைய பாவத்தை மன்னிச்சு தாங்க அவன் பரலோகத்தில் என்னோடு கூட நீ இருப்பாங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? முதலாவது நீ பிறருடைய பாவத்தை மன்னிச்சிரு. அந்த மன்னிக்கும் பொழுது நான் உன்னுடைய பாவத்தை மன்னிக்கிறேன். எல்லாம் ஒரு டிமாண்டோட சொல்றாரு. நமக்கு எல்லா காரியத்தையும் அப்படிதான் அவர் கற்றுக் கொடுக்கிறார். இரக்கம் காட்டுங்கள், இரக்கம் பெறுவீர்கள், கொடுங்கள், கொடுக்கப்படும். ஒவ்வொரு காரியமும் நீ இதை செய், இதை நான் உனக்கு செய்யறேன். நீ எதையுமே செய்ய மாட்ட, ஆனா என்கிட்ட வந்து நீ எல்லா காரியத்தையும் கேட்ப. நான் சொன்னதை முதல் நீ செய், உனக்கு நானும் எல்லாவற்றையும் செய்யறேன். மன்னிக்கிற சுபாவங்கிறது மனுஷனுக்கு ஒரு நாள்ல உடனடியா வராது. இது ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல நம்ம ஜபிக்கணுங்க. அந்த தீர்மானத்தை நம்ம எடுக்கும் பொழுது என்ன, தேவ அன்பு நமக்குள்ள வெளிப்படும். மனக்கசப்பு, மன குரோதம் இந்த மனசுக்குள்ள நீங்க சுமந்து அநேக வியாதிகள், நோய்கள் உருவாகிறதே உனக்குள்ள இந்த கசப்புகள் உருவாகும் பொழுதுதான். நீ அன்னைக்கே அந்த காரியத்தை மன்னிச்சு விட்டுருவேன். இன்னைக்கு அப்படி இல்லை, உடனடியா ஃபோன் பண்ணி நீ என்ன பேசுனியாமே, நாளைக்கு நீ வா, உன்னை நான் பேசிக்கிறேன். நீ என்னை அடிச்சிட்டியாமே என் பிள்ளைய, நாளைக்கு வா நான் பேசிக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க. என் பையன் வந்து ஐசக் வந்துட்டு 7வது அந்த செவன்த் டேல படிச்சுட்டு இருக்கும்போது அந்த பசங்க அந்த கிளாஸ் ரூமில் யாரோ சண்டை போட்டாங்க. அதில் வந்துட்டு இந்த சிட்டி சிவில் கோர்ட்டில் ஒரு நல்ல ஒரு ஹை பொசிஷன் அட்வொகேட்டான்னு தெரியல, நல்ல உயர் பதவியில் இருக்கிறாரு. அவங்களுடைய பையன் அங்கே படிக்கிறான். அப்போ இந்த தப்பிதங்களெல்லாம் பண்ணிட்டாங்க. கடைசியில் ஐசக் மேலே அந்த தப்பை போட்டாங்க. கடைசியில் வந்து தப்பு பண்ணவங்களாம் போயிட்டாங்க. இந்த இடத்துல ஐசக் மாட்டிக்கிட்டான். அப்போ அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சார் நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனோன்னு அந்த அஜய் சார் வந்திருக்கிறார், ரொம்ப க்ளோஸாக. அங்கே உள்ளவங்க நல்ல ஒரு நட்புல இருக்கிறாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு ஹையர் பொசிஷனில் உள்ளவங்க சொல்லிட்டாங்க, அந்த பையன் அழுதுகிட்டே இருக்கிறான், அவங்க அப்பா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் உங்கள் பையனை அப்படிலாம் சொல்லியிருக்கிறாருங்க. நாங்கள் ஒன்றும் பேச முடியாது, நீங்கள் அந்த பேரண்ட்ஸ்கிட்ட பேசிக்கங்கன்ட்டார். அப்போ நானும் என் மனைவி அங்கே போயிருக்கிறோம். செவன்த்ல அந்த ஸ்கூலில் உட்காந்துருக்குறோம். அவர் வருவாருங்கன்னு சொன்னால் அவங்க காரில் வந்தாங்க. நான் பண்ணுறது இல்லை, ஆனால் நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவன்கிட்ட சொன்னேன், அப்பா நான் இல்லைப்பா, எல்லாரும் சேர்ந்து கடைசியில் என்னை இங்கே இது பண்ணிட்டாங்கன்னு. ரொம்ப வேதனை இருந்துச்சு. கர்த்தர்ட்ட மாத்திரம் ஜெபம் பண்ணியிருந்தேங்க. அவர் வந்தார். அவர் வந்தோடனே யார் ஐசக்கோட பேரண்ட்ஸுங்கன்னா இவங்க தான். அவர் எவ்வளவு கோபமாக என்கிட்ட வந்து ஏதோ பேச வர்றாருங்க. ஆனால் கையெடுத்து நான் முதலாவது சாரி சார், இந்த வார்த்தை முதலாவது இந்த கையெடுத்து அவர்கிட்ட சாரி சார் மன்னிச்சிடுங்க, என் பையன் செஞ்சது தப்பு மன்னிச்சிடுங்க. ஆனால் தப்பு என்னங்கிறது ஃபுல் டீட்டெயில் இல்லைங்க. ஆனால் முதலாவது நான் அவருடைய கோபத்தை அடக்க முடியாம மன்னிப்பு கேட்கும் பொழுது அந்த கோபம் அவருக்குள்ள அடங்கிருச்சு. என்னன்னே தெரியல, அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை. பையனை பார்த்து சொன்னார், உங்கள் அப்பா அம்மா மூஞ்சி பார்த்து நான் விட்டுறேன், இந்த பிரச்சனை இதுக்கு மேலே வேண்டாம். வந்தவங்க அதே மாதிரி காரில் போயிட்டாங்க. அந்த அஜய் சார் சொன்னாருங்க, என்னங்க அவ்வளோ பெரிய ஹை பொசிஷன் என்ன வேணால் செய்யலாம் அவருடைய இதுக்கு. ஆனால் பாருங்க, இந்த மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தை கேட்கும் போது மனுஷனுடைய கோபம் மன்னிக்கப்படுதுங்க. ஆனால் மன்னிப்பு மாத்திரம் நம்ம கேட்க மாட்டோம். அது என்னமோ தலையில இருக்கிற கிரீடம் கீழே விழுந்துற மாதிரி இல்லை.
அவன் நான் என்ன அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறது? அவன் பெரிய ஆளா? அவன் பெரியவனா? நான் போய் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறது? அவன் பேசினால அதே மாதிரி 4 பேர் மத்தியில பேசுவேன், 4 பேர் விரோதம் கோபத்தை நீ வளர்த்துக்கிட்டே இரு. எல்லா வித ஜபமும் எல்லா வித காரியமும் உன்கிட்ட இருந்தாலும் பிறரை நீ மன்னிக்காமல் போனா நிச்சயமா தேவனுடைய அன்பு உனக்குள்ள இல்ல, தேவனால நீ கிடைக்கப்பட்ட அந்த ரட்சிப்பு உனக்குள்ள நிரந்தரம் இல்ல, இந்த தேவ ராஜ்யத்துக்குள்ள உனக்குள்ள பங்கே இல்லைங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார், என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மனுஷனை நீ மன்னி, பிறருடைய தப்பிதங்களை நீ எப்ப மன்னிக்கிறையோ உன்னுடைய ஒவ்வொரு பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன். அல்லேலூயா. மன்னிக்கிற சுபாவத்தை தேவனிடத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபத்துல கேட்கணுங்க. அந்த சிலுவையின் பாடுகள் எவ்வளவு விதமான பாடுகள்ங்க. இந்த பாடுகள்ல கர்த்தர் பேசின முதல் வார்த்தை, அந்த வார்த்தை எவ்வளவு ஒரு அருமையான, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள். அறியாமல் அவங்க செய்யல, ஆனால் எதை அவரை அறியாமல் இருக்கிறாங்க? ஏசாயாவின் தீர்க்கதரிசனம் சொன்ன வார்த்தைகள், பிதாவின் சித்தம் மனுஷகுமாரன் சிலுவையில பாடுகளை அனுபவித்து ஜீவனை கொடுக்கணும் என்பதை அவர்கள் அறியாது இருக்கிறார்கள் என்று. ஆனால் இந்த ஜெபமானது நமக்கு ஒரு முன்மாதிரியான ஜெபத்தை அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். யோவான் 13:15. பிறரை மன்னிக்கும்படியான ஒவ்வொரு காரியத்தையும் முன்மாதிரியா சொல்ற வாசிங்க.
நான் உங்களுக்கு செய்கிறது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
அல்லேலூயா. ஒவ்வொரு காரியத்தை நமக்கு மாதிரியா காமிக்கிறாருங்க. நான் உனக்கு சொல்றது மாதிரி செய்யற மாதிரி உனக்கு ஒரு முன்மாதிரியை காமிக்கிறேன். நான் மன்னிக்கலையா அவங்கள? நான் அவங்கள மன்னிக்கலையா? நீ என்னுடைய பிள்ளை தானே, உன் மேல அவங்க கோவப்பட்டாங்க மன்னிச்சிரு. உன் சகோதரன் தானே, உன் சகோதரி தானே. நீ மன்னிக்கும் பொழுதுதான் உனக்குள்ள நான் உள்ள வரேன். அல்லேலூயா. மன்னிக்காமல் விரோதத்தை, குரோதத்தை, கசப்பை இவைகளெல்லாம் உள்ள வச்சு உள்ள வச்சு தேவனிடத்தினுடைய அன்பை நம்ம பெற முடியாமல் இருக்கிறோம். தேவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாமல் இருக்கிறோம். அல்லேலூயா. யோசேப்பினுடைய கதை நம்ம அநேகருக்கு தெரியும். 12 பேர்ல 11வது பேரா யோசேப்பு இருக்கிறாரு. அவர் வந்து எல்லா சகோதரர்களும் சேர்ந்து அந்த குழியில போடுறாங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் யாருங்க உயர்த்தினாரு? யோசேப்பை உயர்த்தினார். அல்லேலூயா. எந்த யோசேப்பை நீ வேண்டான்னு அந்த குழியில தூக்கி போட்டு அந்த ராஜா இடத்துல போயிட்டு அந்த 30 காசுக்காக கொடுத்த பொழுது விட்டு விட்டு அவன் போறாங்க. ஆனா தேவன் பாருங்க, அந்த யோசேப்புக்குள்ள இருந்த ஒரே ஒரு நல்ல குணம் என்னன்னா, தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் மன்னிச்சாரு. எவ்வளவு கொடுமை, அந்த கிணத்துக்குள்ள இருந்து அவர் கத்துறாரு, என்னை காப்பாத்துங்க அண்ணா, என்னை விடுவீங்க, சகோதரனை விடுவீங்க. ஈவு இரக்கம் இல்லாம அந்த சகோதரனை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா யார் விட்டுட்டு போனாங்களோ, சங்கீதம் ஆதியாகமம் 50:16, ஆதியாகமம் 50:16 வாசிச்சோம்னா, உன் சகோதரர்கள் அவங்க பயப்படுறாங்க, யோசேப்பிட்ட வர்றதுக்கு பயப்படுறாங்க. அந்த வசனத்தை வாசிப்போம் பாருங்களேன். ஆதியாகமம் 50:16.
யோசேப்பு நாரா.
உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீர் தயவு செய்து மன்னிக்க வேண்டும்.
ஆ ஆ ம் அல்லேலூயா. உங்க சகோதரர்கள் உனக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் உனக்கு செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் தயவு செய்து மன்னிக்க வேண்டும். அல்லேலூயா. யார்கிட்ட வந்து கேட்குறாங்க? சகோதரர்லாம் சேர்ந்து யாரை தூக்கி எறிஞ்சாங்களோ அந்த யோசேப்புட்ட வந்து கேட்குறாங்க. இன்றைய தேசத்துல பஞ்சம் நிலவாடி கொண்டு இருக்கிறாங்க, சாப்பாடுக்கு கஷ்டங்க. ஆனா அந்த உணவு தானியங்களை கொடுக்கிற உயர்ந்த இடத்துல பார்ரோன் ராஜா வந்துட்டு யோசேப்பு அதிகாரியாக வைத்திருக்கிறார். யோசேப்பு அநேகருக்கு உணவு தானியங்களை கொடுக்கும்படியாக கர்த்தர் உயர்த்திருக்கிறார். தூக்கி எறியப்பட்ட அந்த யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினாருங்க. காரணம், முதலாவது அந்த மன்னிக்கிற சுபாவத்தை தேவன் யோசேப்பு இடத்துல கண்டிருக்கும் பொழுது அந்த மகனை கர்த்தர் உயர்த்தினார். அல்லேலூயா. இந்த மன்னிக்கிற சுபாவத்தை ஒவ்வொரு காரியத்திலும் வெளிப்படுத்துகிறாருங்க. மன்னிக்கணும். இந்த மன்னிக்கிற சுபாவம் இன்றைக்கு தேவன் சிலுவையில பேசுகிற அந்த முதல் வார்த்தை கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில முதலாவது வார்த்தையா இருக்கணும். அல்லேலூயா. அநேக வசனங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருப்பான், நீ ஆசீர்வாதமா இருப்பாய், இரட்டிப்பான நன்மை, இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதமான வாக்கு தத்துனாங்க. ஆனா நம்முடைய கண்களில் நம்முடைய குடும்பத்துல ஒரு வசனம் கண்டிப்பா இருக்கணுங்க. ஒரு ஒரு பேர் உனக்கு குறையா இருந்தா தயவு செய்து இந்த மன்னிக்கிற வார்த்தையை நாம் வசன போர்டாக வீட்டில் வச்சிருக்கணும். நான் அநேக இடத்துல மனைவி கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைகளுக்குள்ள சண்டை, இதனால பார்த்தீங்கன்னா வார்த்தையை விடுறது, கோவப்படுறது, குடும்பம் பிரியிறது. ஆனா இந்த வேளையில தேவனுடைய வார்த்தை நம்ம கண்ணில் படும்படியாக இருக்குமானால் இந்த வார்த்தையாகிய தேவன் நமக்குள்ள பேசுவார். இந்த வார்த்தை பேசும்பொழுது மனைவியா இருக்கும்போது மன்னிக்க தோணும், கணவனா இருந்தாலும் மன்னிக்க தோணும், பிள்ளை தப்பு பண்ணிட்டா கூட தயவு செய்து அவனை மன்னிக்க தோணும். இந்த வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்கிறதுங்க. காரணம், ஆதியில தேவன் வார்த்தையாக இருந்தார். இந்த வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்யும் பொழுது என்னாகும்? நமக்குள்ள அந்த கோபம், சண்டைனால குடும்ப பிரிவு, குடும்ப சண்டைகள் எல்லாம் கூட ஒரு மாற்றத்தை உருவாக்குமானால் இந்த தேவ வசனம் ஒண்ணு நம்ம இருதயத்துல இருக்கணும், இல்லை நம்ம கண்ணில் படுற மாதிரி கூட இருக்கணும். அல்லேலூயா. ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஊழியக்காரர் அருமையா வந்து வெளிநாட்டில் இருக்கிறாருங்க. அவர் வந்து கணவன் மனைவியாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். முதல் நாள்ல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு காரியத்தை குறித்து ஒரு வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை அது நீடிச்சுக்கிட்டே போகுது. மாலையில தொடங்கப்பட்டது இரவு வரையில் அவங்களுக்குள்ள மனஸ்தாபம், சண்டைகள் உருவாகி கொண்டே இருக்கிறது. காலையில அவர் ஊழியத்துக்கு கிளம்பி போக போறாரு. அந்த ஊழியக்காரருடைய மனைவி மனசு குத்தப்பட்டவர்களாக, ஏவப்பட்டவர்களாக ஊழியக்காரர்கிட்ட வந்து, நான் பேசுனது தவறு தான், தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்கிறாங்க. ஊழியக்காரருடைய மனைவி. அந்த ஐயாவுக்கு இன்னும் கோபம் இருக்குது. ஆனா இவங்க வந்து என்ன கேட்குறாங்க, நம்ம விட்டு கொடுத்து தாழ்ந்து போயிடலாம், தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம மன்னிச்சிடலாம்னு சொல்லி அந்த ஊழியக்காரோட மனைவி கேட்குறாங்க, மன்னிச்சிருங்கன்னு. இவர் சொல்றாரு, இல்லை எனக்கு ஊழியத்துக்கு நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வந்து கொண்டு பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு மன்னிக்காமையே அவர் கிளம்பிட்டார்.
அவருடைய கார் பிரயாணத்தில் அவர் கடந்து சென்றிருக்கும் பொழுது ஒரு விபத்து ஏற்படுகிறது, அவர் மரணித்து விடுகிறார். வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரேத பரிசோதனைலாம் உடனடியாலாம் செய்ய மாட்டாங்க. ஒரு 3 நாள்லேருந்து ஒரு வாரம் வரையெல்லாம் செய்வாங்க. அந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறதுனாலலாம் உடனடியாக செய்ய மாட்டாங்க. அப்போ அந்த ஊழியக்காரர் மரிச்சிடுறாருங்க. அவருடைய மரிச்சவொடனே அவருடைய ஜீவன் மேலே போகிறது. அவர் கிட்டத்தட்ட 30-40 வருஷத்துக்கு மேலே ஊழியம் செய்தவர், தேவனுக்காக நின்று அநேக ஆத்துமாக்களை சம்பாதித்தவர். அப்போ அங்கே போகும்போது 2 தேவதூதர்கள் மேலே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே மேலே போனோடனே அவருடைய கண்களுக்கு முன்பதாக அந்த பரலோக காட்சி அவ்வளோ அருமையாக இருக்குது. அவர் பார்த்து அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாரு. ஆஹா, தேவன் எனக்கு அந்த பரலோகத்தை கொடுத்துட்டாரு, இதுக்காக தானே இவ்வளோ பாடுபட்டேன்னு. ஆனால் அவர் சொல்றாரு, எனக்காக தானே இந்த பரலோகம். அப்போ தேவதூதர்கள் சொல்ற, இது உனக்கு இல்லை அப்படிங்கிறார். இவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னங்க, நான் இவ்வளோ நாள் ஊழியம் பண்ணி கர்த்தருக்குள்ளே உண்மையாக இருந்தேனே, எனக்கு ஏன் இல்லை? அப்போது அந்த இடத்துல இயேசு தோன்றுகிறார். மகனே, நீ இவ்வளோ நாள் எனக்கு ஊழியம் செஞ்ச உண்மையாக இருந்த, ஆனால் நேற்றைய தினத்தில் ஒரு பாவம் செஞ்சிட்டியே. நான் பாவம் செஞ்சேன், நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு அவர் வேதனைப்படுறாரு. நேற்று உனக்கும் உன் மனைவிக்கும் உண்டான வாக்குவாதத்தில் மனம் வருந்தி உன் மனைவி உன்னிடத்துல மன்னிப்பு கேட்டாளே, அவளை நீ மன்னிச்சியா? ஆண்டவரே, மன்னிப்பெல்லாம் ஒரு பாவமா? மன்னிக்கிறதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், இது ஒரு பெரிய பாவமாங்கிறார். அதுதான் பெரிய பாவம். நான் உனக்கு சொல்லியிருக்கிறேனே, நான் மன்னிக்கிறது போல நீயும் பிறரை மன்னிக்கணும் என்று சொன்னேனே, இது எவ்வளோ பெரிய விஷயம். மன்னிக்கிறது நம்ம என்ன நினச்சிருக்கோம், ஒரு சின்ன விஷயம், அதெல்லாம் ஒரு பெரிய பாவமே இல்லை நம்ம நினச்சிருக்கிறோம். ஆனால் அது பாவம் என்பதை தேவன் உணர்த்துகிறார். அப்போ அந்த ஊழியக்காரர் அவரிடத்துல மன்றாடுகிறார், ஆண்டவரே, இத்தனை வருடங்கள் எத்தனை ஆத்துமாக்களை உனக்காக நான் ஆதாயப்படுத்திருக்கிறேன், எவ்வளவு ஆண்டவரே ஜெபங்கள், ஆராதனைகள், பாடுகள் எல்லாம் உனக்காக நான் சகிச்சேன் ஆண்டவரே, என் ஜீவனை கொண்டு நரகத்துக்கு நான் அனுப்புறேன், இந்த ஒரு விஷயம் என்னை தயவு செய்து மன்னிச்சுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட காலில் விழுந்து அழுகிறாருங்க. அவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு இவர் கேட்குறாரு, எனக்கு இன்னும் ஒரு முறை ஜீவனை கூட்டி தாங்க ஆண்டவரே. அல்லேலூயா. நான் உனக்கு ஏன் ஜீவனை கூட்டி தரணும்? நீ தான் தப்பு பண்ணிட்டியே, பாவம் பண்ணிட்டியே, உன் மனைவியை மன்னிக்கலையே, இந்த பாவத்துக்கு உண்டானது இது. இவ்வளவு தூரம் செஞ்சாலும் ஒரு சின்ன இதுங்க. எவ்வளவு பால் இருந்தாலும் அதில் ஒரு துளி விஷம் இருந்தாலும் இந்த பால் வீணாக போனது தானது தான். அப்போது இல்லை ஆண்டவரே, எனக்கு இந்த ஒரு முறை நான் வாய்ப்பு கேட்டது எதனாலனா, இந்த 50 வருஷம் என்னுடைய சபையாருக்கு நான் எவ்வளவோ சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன், ஆனால் பாவத்தை மன்னிக்கணும், பிறருடைய பாவத்தை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு அவங்க பண்ண துரோகத்தை மன்னிச்சிருங்க, உனக்கு அவன் பண்ண எல்லா காரியத்தையும் தயவு செய்து பொல்லாங்கான எல்லாவற்றையும் நீ மன்னிச்சிருங்கிறத நான் உணர்த்தி சொல்லாமல் போயிட்டேன். என் மனைவிட்டையும் நான் மன்னிப்பு கேட்கணும், என் சபையாருக்கும் இந்த விஷயத்தை நான் சொல்லணும், அவர்கள் இடத்துல நான் பேசணும், இந்த ஒரு முறை எனக்கு மன்னிப்பு கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நானும் இந்த மன்னிப்பு காரியங்களை நான் மக்களோடு பேசிட்டு மீண்டும் உம்முடைய ராஜ்யத்துக்கு நான் வருவேங்கிறார். அவருடைய அழுகை, கண்ணீர், அம்மா ஆண்டவர் தான் இறக்கத்தில் ஐஸ்வர்ய குணவர் ஆயிடுச்சு, மன்னிக்கிறார். சரி போ, இது உண்மையிலே உண்டானதுங்கன்னு ஒரு கதையாக சொல்லலை, ஒரு சாட்சியாகவே யூடியூப்ல இருக்குது. அப்போது இந்த பிரேத பரிசோதனை இடத்துல அந்த பிரேதங்கள் இருக்கிற இடத்துல அதை காக்கிற அவர்களுக்குள்ள நின்று அவர் பாதுகாக்கணும். ஒரே சத்தமாக இருக்கிறது. அந்த சத்தத்தை அவர் தாங்க முடியல. இது என்னடா புதுசா இருக்குது, இந்த இடத்துல அடக்கப்பட்ட ஒவ்வொரு பிரேதங்களும் இந்த பிரேதத்திலும் பயங்கரமான சத்தம். அப்போ அவர் வந்து ஆள் அனுப்பி சொல்றாரு, தயவு செய்து அந்த ஊழியக்காரரை கொண்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ஊழியக்காரர் அவங்களுடைய மனைவி சபையார் வந்துட்டு அவரை அந்த சடலத்தை கொண்டு போகும்படியாக செய்கிறார். தேவன் இந்த இடத்துல இவரை மன்னிச்சு அவருக்கு ஜீவனை கொடுத்ததுனால அடக்க ஆராதனைக்குண்டான எல்லா ஏற்பாடும் செய்யும் பொழுது கர்த்தர் பெரியவருங்க. அதே அந்த கல்லறை பெட்டியிலிருந்து அவர் உயிரோடு எழுப்புறார். அல்லேலூயா. அவர் எழுந்த உடனே தன்னுடைய மனைவியை பார்த்து முதலாவது என்னை மன்னிச்சிருமாங்கிறார். தன்னுடைய சபையார் சுற்றி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கையெடுத்து கும்பிட்றாரு, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு எதனா தவறு செய்திருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன், நீங்களும் தயவுசெய்து என்னை மன்னித்திருங்க, இதற்காகவே ஜீவனை எனக்கு தேவன் கூட்டி கொடுத்தாருன்னு சொன்னாருங்க. அல்லேலூயா. உண்மையாய் கர்த்தர் இடத்துல நீ எதையெல்லாம் கேட்கிறையோ அதையெல்லாம் கொடுக்குறாருங்க. ஆனா இன்றிலிருந்து உன்னுடைய ஜெபமானது, பிதாவே நான் மற்றவர்களை மன்னிக்கிற நல்ல குணத்தை எனக்கு தாங்க ஆண்டவரேன்னு வேண்டும் பொழுது நிச்சயமா உனக்குள்ள மன்னிக்கிற குணம் உருவாகும் பொழுது என்ன ஆகுதுங்க, கோபம், இந்த பழி வாங்குற குணம், உனக்குள்ள இருக்கிற எல்லா கெட்ட சுபாவத்தையும் தேவன் எடுத்து போடுறாருங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு காரியத்தா நீ மன்னிச்சுட்டு போகும்போது உன்னுடைய இருதயம் வந்துட்டு தேவன் வாசம் பண்ணுகிற இடமாக மாறுகிறது. அந்த மன்னிக்கிற சுபாவத்தை தேவன் நமக்கு தரணும். தேவன் இந்த சிலுவையில பேசுகிற அந்த முதல் வார்த்தையானது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக முதலாவது வார்த்தையா இருக்கணும். கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நமக்கு விரோதமாக பண்ணுகிற அநேகருடைய குறைகளை, குற்றங்களை, பாவங்களை மன்னிங்க. காரணம், பிதாவானவர் நமக்கு மன்னித்தார். அல்லேலூயா. நம்முடைய பாவங்களை அக்கிரமங்களை சுமந்து ஒவ்வொரு நாளும் அவர் நம்ம மன்னிக்கிறாருங்க. இன்னைக்கு நீ நான் சபையில இருக்கிறது நம்மளுடைய சித்தத்தின்படி வந்து உட்காரலங்க. தேவன் நம்மளை மன்னிச்சு அவருடைய சித்தத்தின்படி அமர வச்சிருக்கிறார். இன்னைக்கு சர்ச்சுக்கு போலாம் வாங்க எத்தனை பேர் பிளான் போடுறோம், ஆனா வர முடியாதுங்க. அதுக்குள்ள வேற காரியம் வந்துடும், உடல் பலவீனம் எல்லாம் ஏற்படும். ஆனா தேவன் வந்துட்டு அவருடைய சித்தத்தின்படி அவர் நம்மளை மன்னித்ததுனால அவர் மேல இரக்கம் காட்டினாலே இன்னைக்கு சபையில வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நம்மோடு பேசுகிற முதலாவது வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னிச்சிடணும். நம்மளையும் கூட கர்த்தர் மன்னிக்கிறார். அதே சுபாவத்தை, அதே நல்ல குணத்தை நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அந்த நல்ல குணமானது கர்த்தருடைய கிருபையினாலே நமக்குள் இன்று முதல் பெருகட்டும். இயேசுவின் நாமம் மகிமை பெறட்டும். அல்லேலூயா. இந்த வாய்ப்பை தந்த சபையாருக்கும் பாஸ்டர்மாருக்கும் சபை மக்களுக்கும் தேவனுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அல்லேலூயா. பிரைஸ்.